இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணுன்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இன்றும் கூட நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பாக பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவனை நோக்கி ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுத்து செய்தி வேளைக்கு நாம் கடந்து செல்லலாமா? கர்த்தர் நல்லவர். எங்கள் அன்பு நல்ல தகப்பன், நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் சொன்ன தேவாதி தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை உமது மகளுக்கு தந்து உம்முடைய பிரசன்னம், உம்முடைய வல்லமை, உம்முடைய கிருபை உமது மகள் மேல் அளவில்லாமல் ஊற்றி உமது கரத்தின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாத்து வாயோடு வாயாயிருந்து நீங்க கொடுக்கிற வார்த்தைகளை சொல்கிற கிருபையை தந்து போதித்து வழிநடத்துங்க எங்கள் அன்பு நல்ல தகப்பன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் ராஜா. நன்றி ஏசப்பா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையே, இந்த பொல்லாத உலகத்திலே அடுத்தடுத்து நடக்கிற துயர சம்பவங்களை பார்த்து பயந்து போய் நாளைக்கு என்ன நடக்குமோ என்று கவலையோடு இருக்கிறீர்களா? பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். எனக்கு அன்பான தேவ ஜனமே, மரண பயமோ, நோயின் தாக்கம் கொடூரமாய் இருப்பதினால் வந்த பயமோ, தோல்வியின் பயமோ, எதிர்காலத்தை குறித்த பயமோ, எதிரிகளை கண்டு பயமோ, எதுவாயிருந்தாலும் இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், தாய் மறந்தாலும் நான் மறவேனே. மகனே மகளே, தாய் மறந்தாலும் நான் மறவேனே. உள்ளங்கையில் தாங்கி உள்ளேன், ஒரு போதும் நான் மறப்பதில்லை, மறந்து போவதில்லை. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். நீங்கள் ஆண்டவரை அறியாதவர்களாய் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. உங்களை தம் செட்டைகளின் நிழலிலே மூடி மறைக்கிற தேவன். உங்களை உங்கள் வாழ்நாள் முழுவதும் மூடி மறைத்து பாதுகாப்பார். ஆமென், அல்லேலூயா. எனக்கன்பான தேவ ஜனமே, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரே, அவருடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு உண்டு என்று. சங்கீதம் 91வது சங்கீதம் 4வது வசனத்திலே நம் தேவாதி தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் என்று. ரூத்தும் கூட அப்படித்தானே. வேதத்திலே ரூத் 2வது அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்கிறான், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று. ரூத் 2வது அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்கிறான், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று. எனக்கன்பான தேவ ஜனமே, இந்த ரூத் யார்? பெத்லகேம் ஊரைச் சேர்ந்த மனிதன் எலிமெலேக்கு. அவனுடைய மனைவியின் பெயர் நகோமி. இந்த நகோமியின் கணவன் எலிமெலேக்கு மரித்து போய்விடுகிறான். அவளுடைய 2 பிள்ளைகளும் கூட மரித்து போய்விடுகிறார்கள். அதனால் அவள் தன் 2 மருமக்களோடு யூதா தேசத்திற்கு திரும்பி வருகிறாள், தன்னுடைய சொந்த தேசத்திற்கு. ஒரு மருமகள் மாமியாரை விட்டு பிரிந்து தன் சொந்த தேசத்திற்கு திரும்பிச் செல்கிறாள். ஆனால் ரூத் மாத்திரம் தன் மாமியாரை பற்றி கொண்டு ரூத் 1வது அதிகாரம் 16வது வசனத்திலே, நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்கிறாள். ரூத் 1வது அதிகாரம் 16வது வசனத்திலே ரூத் தன் மாமியாரிடம் சொல்கிறாள், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று. மோவாபிய பெண்ணான ரூத் தன் மாமியாரிடம், நீங்கள் எங்கே போறீங்களோ அங்கே நானும் வந்து தங்குவேன், நீங்கள் வணங்குகிற தேவன்தான் என் தேவன் என்று கர்த்தரை தன் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறாள். என்ன நடந்தது என்று உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி ரூத் ஏற்றுக்கொண்டாளோ, அன்றிலிருந்து பட்ட மரமாயிருந்த அவள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் துளிர்விட ஆரம்பிக்கிறது. விதவையான ரூத்திற்கு கர்த்தர் ஒரு நல்ல கணவரை தந்து ஒரு நல்ல மகனையும் கொடுத்து ஆசீர்வதித்து சந்தோஷத்தினால் அவளை நிரப்புகிறார்.
ரூத்திற்கு தெரிந்திருக்கிறது. சங்கீதம் 48வது சங்கீதம் 14வது வசனத்தின்படி, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா. எனக்கன்பான தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையும் பட்டு போயிருக்கிறதா? என் வாழ்க்கையில் இனி சந்தோஷமே வராதா என்று ஏங்கி போயிருக்கிறீர்களா? இந்த 2024ஆம் வருடம் இந்த மகத்தான தேவனிடம் ஓடி வந்து விடுங்கள். இந்த உன்னத தேவனிடம் ஓடி வந்து விடுங்கள். இந்த 2024ஆம் வருடத்திலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் உங்களுக்கு பிரியமானவர்களையும் கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையை கோழிகள் நீங்க பார்த்திருப்பீங்க. கோழி தன் குஞ்சுகளை பத்திரமாய் பாதுகாக்கும். பறந்து சுற்றி வருவதை பார்த்தவுடன் வேகமாக ஓடிச் சென்று தன் செட்டைகள் இரண்டையும் விரித்து தன் குஞ்சுகளை மூடி மறைத்து பாதுகாக்கும். அதுபோலத்தான் ஏசப்பாவும் உங்களுடைய எதிரிகள் உங்களை அழிக்க நினைக்கிற வேளையிலே அவர் உங்களை தொடவிட மாட்டார். உங்கள் எதிரிகள் உங்களை மேற்கொள்ள நினைக்கலாம், ஆனால் ஏசப்பா உங்களை ஒரு நாளும் அவர்கள் கையில் விடமாட்டார். உங்களை கண்ணையுமை காப்பது போல தம் கரங்களினால் மூடி மறைத்து காத்துக்கொள்வார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் என்று கர்த்தரை உங்களுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் மேல் உங்களுடைய முழு நம்பிக்கையும் வைத்து அவர் உங்களை பாதுகாப்பார் என்று விசுவாசித்து அவரிடம் அடைக்கலமாய் வந்து விடுகிறீர்களோ, அன்றிலிருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்கிறார், யாத்திராகமம் 33வது அதிகாரத்திலே 17வது வசனத்திலே, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 17வது வசனத்திலே, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று. உடனே மோசே கர்த்தரிடம் கேட்கிறான், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று. உடனே கர்த்தர் சொல்கிறார், நீ ஒரு கன்மலையில் நில்லு, நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று. யாத்திராகமம் 33வது அதிகாரம் 22வது வசனத்திலே கர்த்தர் சொல்கிறார், நீ ஒரு கன்மலையில் நில், நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று. எவ்வளவு அருமையான தேவன் நம் தேவன். கர்த்தருடைய மகிமை வல்லமை உள்ளது என்பதினால் மோசே அவருக்கு பிரியமான மனிதனாய் இருந்ததினால அவனுக்கு ஒரு தீங்கும் வராதபடிக்கு அவனை தன் கரத்தின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாக்கிறார். கன்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறீர், என்ன சொல்லி பாடுவேன், என் இதய வேந்தனே, உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில்தான் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆலேலூயா, ஆலேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஈஸியாக சொல்லிவிடலாம் எதிரிகளை கண்டு பயப்படாதீர்கள் என்று சொல்லி. ஆனால் அந்த சூழ்நிலையை கடந்து வருகிறவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு ஆபத்தான காரியம் என்று. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த வேளையிலே அமெரிக்க தேசத்திற்கு விரோதமாய் ஜப்பான் எழும்பி நின்றது. நிறைய நாடுகள் அந்த உலகப் போரிலே போரிட்டாலும் கூட ஜப்பான் தேசம் அமெரிக்க தேசத்திற்கு விரோதமாய் எழும்பி நின்ற பொழுது ஜப்பான் வீரர்கள் ஒரு குழுவாய் சென்ற அமெரிக்க வீரர்களை பார்த்து விட்டார்கள். உடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த அமெரிக்க வீரர்களை சுட்டு வீழ்த்தினார்கள். ஆனால் அவர்களிடம் இருந்து ஒரு அமெரிக்க போர் வீரன் தப்பித்துச் செல்கிறான். அவன் ஓட்டமாய் ஓடி சென்று ஒரு குகையிலே மறைந்து கொள்கிறான். அந்த சூழ்நிலையிலே அவன் மறைந்திருக்கிற குகையின் வாசலிலே ஒரு சிலந்தி கூடு கட்டி கொண்டிருக்கிறது. அதை பார்த்து அவன் சட்டை பண்ணவே இல்லை. முழங்கால் படியிட்டு நம் தேவாதி தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறான். என்னை எப்படியாவது எதிரிகளின் கைக்கு தப்புவியும் என்று சொல்லி கண்ணீரோடே கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறான். என்ன நடந்தது? திடீரென்று ஜப்பான் வீரர்கள் நிறைய பேர் அந்த குகையை நோக்கி வருகிற சத்தத்தை அவன் கேட்கிறான். பயத்தோடு நடுக்கத்தோடு அப்படியே மண்டியிட்டு கர்த்தரை நோக்கி கதறுகிறான். அந்த குகைக்குள் ஒரு ஜப்பான் வீரன் வந்து எட்டி பார்க்கிறான். ஆனாலும் கூட ஒருவரும் அங்கே இல்லை என்று சொல்லி அந்த குகையை விட்டு அந்த வீரர்கள் கடந்து போய்விடுகிறார்கள். பயந்து போய் நடுக்கத்தோடு இருந்த அந்த அமெரிக்க போர் வீரனுக்கு என்ன நடந்தது என்றே புரியவில்லை. தன் ஜீவனுக்கு பாதுகாப்பு கிடைத்தது என்று நம்பவே முடியவில்லை. அப்பொழுதுதான் அவன் குகையின் வாசலை பார்க்கிறான். ஒரு சிலந்தி வலை கட்ட தன்னுடைய கூட்டை கட்ட ஆரம்பித்ததே. அந்த சிலந்தி தன்னுடைய கூடு முழுவதையும் அந்த குகை வாயிலை அடைக்கும்படிக்கு கட்டி முடித்து விட்டது. அதனால் அந்த ஜப்பான் வீரர்கள் என்ன செய்தார்கள்? ஏதாவது ஒரு மனிதன் இந்த குகைக்குள் சென்று மறைந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சிலந்தி வலையை உடைத்து கொண்டுதான் உள்ளே போயிருக்க வேண்டும். ஆனால் இந்த சிலந்தி வலை முழுவதுமாய் குகையின் வாசலை மூடிக்கொண்டிருக்கிறது. அந்த வலைக்கு ஒரு சேதமும் இல்லை. அந்த வலையை உடைத்து ஒரு மனிதனும் உள்ளே சென்றிருக்க முடியாது என்று இந்த குகையில் ஒருவரும் ஒளிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி இந்த குகையை விட்டு கடந்து போய்விடுகிறார்கள். அந்த சிலந்தி கூடு அந்த குகை வாயில் முழுவதுமாய் ஆக்கிரமித்திருந்தது. அதை பார்த்தவுடன் இந்த அமெரிக்க இராணுவ வீரரின் கண்களில் சந்தோஷம். என் தேவன் என்னை காப்பாற்றினார் என்று சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொல்லி அவனுடைய போர் வீரர்களோடு அவன் கடந்து செல்கிறான். ஏன் அவனுக்கு தெரியும், சிலந்தியின் மூலமாய் அவன் ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதினால அவர் அவனை தம்முடைய செட்டைகளின் நிழல்ல மூடி மறைத்து பாதுகாப்பதற்காக ஒரு சிலந்தியை அந்த குகைக்கு அனுப்பி அந்த சிலந்தியை கொண்டு ஒரு வலையை, ஒரு கூட்டை பின்ன வைத்து அந்த போர் வீரனை பாதுகாக்கிறார். இவ்வளவு அருமையான தேவன் நம்முடைய தேவன். அதனால்தான் தாவீது ராஜா சொல்கிறான், 23வது சங்கீதம் 4வது வசனத்திலே, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவ ஜனமே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை, எப்படிப்பட்ட ஆபத்தை நீங்கள் கடந்து வந்தாலும் கூட ஒன்றே ஒன்று மாத்திரம் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பாதுகாக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். இந்த தேவன் உங்களை நிச்சயமாய் பாதுகாப்பார். ஒரு சேதமும் ஒரு தீங்கும் வராதபடிக்கு உங்கள் ஜீவனை மாத்திரமல்ல, உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தினரையும் அவர் பாதுகாப்பார். சங்கீதம் 46வது சங்கீதம் 1வது வசனத்தின்படி, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமென், அல்லேலூயா. எனக்கன்பான தேவ ஜனமே, இஸ்ரவேலின் பெருமந்தையை இந்த பாதுகாக்கிற தேவனுடைய செட்டைகளின் நிழல்ல நீங்க ஓடி வந்து விடுவீர்களா? அப்படி ஓடி வந்து அவரையே நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு துன்பமும் இல்லை, துயரமும் இல்லை, பயமும் இல்லை, நெருக்கமும் இல்லை. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஆமென், அல்லேலூயா. நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடலாமா? கர்த்தர் நல்லவர். அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். தாய்ப்பறவை செட்டை கொண்டு மூடியே கண்மணி போல் என்னை பாதுகாக்கிறீர். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை. விசுவாசத்தோடு பாடலாமா? கர்த்தர் நல்லவர். இந்த 2024 வருடத்திலிருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பார் என்ற அசைக்க முடியாத விசுவாசத்தோடு இந்த பாடலை கர்த்தருடைய அன்பு மகளோடே சேர்ந்து நீங்கள் பாடலாமா? கர்த்தர் நல்லவர். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கன்மலை.
அமர்ந்திருந்து தேவனை நான் அறிகிறேன், அவர் கரத்தின் வலிமை நித்தம் பார்க்கிறேன். தாய்ப்பறவை செட்டை கொண்டு மூடியே கண்மணி போல் என்னை பாதுகாக்கிறீர். நீரே என் பலன், நீரென் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் என் துணை, சுற்றி நின்று என்னை காக்கும் கண்மலை. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.